Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற பல்லவி? அன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ண வந்தப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்களா தெரியறாங்க, பொண்ணு நல்லவளா தான் இருப்பான்னு சொன்னேன்ல. தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு பழமொழியெல்லாம் சொன்னியே, என்னாச்சு?
இல்லைங்க, பழமொழி எல்லாம் பொய் ஆயிடுச்சு. பெத்த அம்மா மாதிரி தான் பொண்ணும் இருப்பான்னு நினைச்சேன். ஆனா இவ காயத்ரி மாதிரி இல்லைங்க. காயத்ரி, நான் இப்பவும் சொல்றேன், உங்களை எனக்கு பிடிக்கும். நீங்க எனக்கு சம்பந்தியா வர்றது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இவ என்னோட மருமகளா இந்த ஜென்மத்துல இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்னால ஏத்துக்க முடியாது.
நீங்க இவ்வளவு தூரம் கோவப்படுற அளவுக்கு என் தங்கச்சி அப்படி என்ன தப்பு பண்ணா?
சித்த நாழி உட்காருங்கோ, நான் பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன்.
சரி.
ஒரு நிமிஷம், அவங்களே தள்ளி உட்கார சொல்றீங்க? இவங்கள வேணா பின்னாடி வந்து உட்கார சொல்லுங்க.
அந்த பொண்ணு சொல்றது நியாயம்தான். நாங்க ஏன் நான் வந்து உட்காரணும்? வேணா அந்த அம்மாவை போய் பின்னாடி உட்கார சொல்லுங்க.
ஆ சாமி, முதல்ல ஆரத்தி அவங்களுக்கு கொடுங்க.
அடடே, வாங்க வாங்க, உங்களை நான் கவனிக்கவே இல்லை. ஆரத்தி எடுத்துக்கோங்க.
நீங்க வந்திருக்கீங்களேன்னு ஒரு மரியாதைக்காக தான் சொன்னேன்.
நீ வானா நான் வரணும், நீ வரக்கூடாதுன்னா நான் வரக்கூடாது. எந்த கோயில்ல எனக்கு மரியாதையும் கௌரவமும் கிடைச்சதோ அதே கோயில்ல நாற்பது பேருக்கு முன்னாடி என்ன தலகுனிற மாதிரி அவமானப்படுத்திட்டா. உயிரே போனாலும் நான் இத மறக்க மாட்டேன்.
ஆண்டி, அன்னைக்கு நான் பண்ணது தப்புன்னு நினைச்சேங்கன்னா அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு என்ன தண்டிச்சிடாதீங்க.
அதோட முடிஞ்சிருந்தா கூட பரவாயில்லையே, நான் உன்னை மன்னிச்சிருப்பேன். அடுத்த தடவை கோயில்ல என்ன பார்த்தப்ப அர்ச்சகர் கிட்ட என்ன சொன்ன? முதல்ல கற்பூர தட்டை அவங்க கிட்ட காட்டுங்கன்னு திமிரா சொல்லல?
இல்ல ஆண்டி, அத நான் திமிரா சொல்லல. உங்க மேல இருக்கிற மரியாதையில தான் சொன்னேன்.
மரியாதைய பத்தி நீ பேசாத, கேக்குறவங்க சிரிப்பாங்க. எல்லாரும் நிம்மதியை தேடி கோயிலுக்கு வருவாங்க. ஆனா நான் கோயிலுக்கு வந்து என் நிம்மதியை இழந்தேன். அதுக்கு காரணம் யார் தெரியுமா? நீதான். உன்னை பாக்குற ஒவ்வொரு நிமிஷமும் உன் திமிர் பேச்சு என் நிம்மதியை இழக்க வைக்குது. நீ ஏழை பொண்ணு, அதான் பொதுவா பணக்காரங்களை பார்த்தா வெறுப்புல உனக்கு இந்த திமிர் பேச்சு வருதுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப தெரிஞ்சு போச்சு, நீ ஏழை இல்ல பணக்காரின்னு. அப்படின்னா நீ என்கிட்ட திமிரா நடந்துகிட்டதுக்கு காரணம் என் பையன் கார்த்திக்க லவ் பண்ணி மடக்கி போட்டு அந்த தைரியத்துலதான் நீ திமிரா பேசுறியா?
இல்ல ஆண்டி, அப்படிலாம் இல்ல. நீங்களா கற்பனை பண்ணி ஏதேதோ சொல்றீங்களே.
கற்பனை பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
அம்மா, நீங்க ஸ்ரீநிதி தப்பான அபிப்பிராயத்தோட பாக்குறீங்க. அதான் அவ பண்ற எல்லாமே உங்களுக்கு தப்பா தெரியுது.
இவ தப்பானவங்கிறது என்னோட அபிப்பிராயம் இல்ல, ஆனா அதான் நிஜம்.
பல்லவி, நீ தப்புன்னு நினைக்கிற ஒரு விஷயம் இன்னொருத்தருக்கு சரின்னு படலாம். இந்த தப்பு சரி எல்லாம் ஆளை பொறுத்தும் சூழ்நிலையை பொறுத்தும் மாறக்கூடிய விஷயங்கள். பல்லவி, நீ ஸ்ரீநிதிய வாழ்க்கையில பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிற. ஆனா கார்த்தி அவதான் தன் வாழ்க்கைன்னு நினைக்கிறான். வாழ போறவன் அவன் தானே, அவன் விருப்பப்படியே விட்டுற. இது பார் பல்லவி, நம்ம பையனோட நிம்மதிய சந்தோஷமும் உனக்கு முக்கியம் இல்லையா?
ஐயோ, நீங்களும் புரியாம பேசாதீங்க. இவளை இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டானா இவனோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடும். ஒரு நாள் இவள நம்ம கார்த்திக்கோட பார்த்தேன், இன்னொரு நாள் வேற ஒருத்தனோட பார்த்தேன். கோயில்ல சிரிச்சுக்கிட்டு கையில கயிறை கட்டி விடுறா. உண்மையா இல்லையான்னு கேளுங்க.
நீங்க அன்னைக்கு என்னோட கோவில்ல பார்த்ததா சொல்றது என் அண்ணனோட ஃப்ரெண்டு பிரேம். அவரும் ஒரு விதத்துல எனக்கு அண்ணன் மாதிரி தான். அவரோட சேர்த்து வச்சு இதுக்கு மேல என்னை யாரும் அசிங்கப்படுத்த முடியாது. போதும் ஆண்டி, போதும். ரொம்ப ரொம்ப thanks.
இன்னும் எதுக்காக நின்றுட்டு இருக்கீங்க?
என்ன டேய் ஸ்ரீநாத்,
நீ சும்மா இருமா. அதான் ஸ்ரீநிதியை போதும்னு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டால, அப்புறம் எதுக்காக இவங்க கிட்ட பணிச்சு போய் நிக்கணும்?
வேணாண்டா ஸ்ரீநாத், நீயும் எங்களை அசிங்கப்படுத்திடாதடா.
என்னப்பா பேசுறீங்க? இதுக்கு மேல ஸ்ரீநிதி உங்க வீட்டுக்கு மருமகளா போனா அவன் நிம்மதியா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? இந்த அம்மா வார்த்தையால குத்தி குத்தி அவளை கொஞ்சம் கொஞ்சமா கொன்றுவாங்க.
இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட நிக்க வேண்டாம், வாங்க போலாம்.
மேடம் ஒரு நிமிஷம். என்னமோ வீராப்பா சொன்னீங்களே, ஏன் தங்கச்சி உங்க வீட்டு மருமகளாக்கிக்க சம்மதிக்க மாட்டேன் சம்மதிக்க மாட்டேன்னு. இப்ப நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்களா என் வீட்டு படியேறி வந்து என் தங்கச்சி உங்க பையனை கல்யாணம் பண்ணி வைக்க கேட்டாலும் நாங்க சம்மதிக்க மாட்டோம். கிளம்புங்க.
என் ஒய்ஃப் பேசினதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் உங்க பொண்ணை அவ புரிஞ்சுக்கிட்டு உங்க வீடு தேடி வருவா. என்னை மன்னிச்சிடுங்க. நான் வரேன்.
ஸ்ரீநாத் தான் தங்கையை தப்பா பேசின கோவத்துல எதோ பேசிட்டான். தயவு செய்து அதை மனசுல வச்சுக்காதீங்க ப்ளீஸ்.
சரி சார், நான் வரேன்.
வாங்க போலாம்.
பல்லவி, நீ படிச்சவ தானே, நாகரிகம் தெரிஞ்சவ தானே? கெஸ்டா ஒரு வீட்டுக்கு போயிருக்கோன்னா அங்க எப்படி நடந்துக்கணுங்கிற நாகரிகம் கூட உனக்கு இல்லாம போயிடுச்சு.
ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறோம், அந்த பொண்ணை பிடிக்கலன்னா அதை சொல்றதுக்கு எவ்வளவு நாசூக்கான வழி இருக்கு. அதை விட்டு இப்படியா?
அன்னைக்கு கார்த்தியை ஸ்ரீநிதியும் பார்த்து பொது இடத்துல அசிங்கமா பேசிருக்க. இன்னைக்கு இப்படி என்னாச்சு உனக்கு?
எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, போதுமா? இந்த பதில் தானே எதிர்பார்த்தீங்க? என்னமோ நான் செய்யக்கூடாத தப்பு செஞ்ச மாதிரி எல்லாரும் என்ன பிடிச்சு திட்டுறீங்க. நான் பேசுனதுல கடுகளவாது நியாயம் இருக்குன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா?
நியாய அநியாயத்தை பத்தி இப்ப யாரும் பேசல. நீ நடந்துகிட்ட முறையை தான் தப்புன்னு சொல்ற.
நீங்கெல்லாம் நான் ஓவரா நடந்துக்கிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா எனக்கு அப்படி தோணல. அவளை பார்த்த உடனே என் மனசுல அடக்கி வச்சிருந்த கொதிப்பெல்லாம் கொட்டி தீர்த்துட்டேன். என் கோவம் அந்த பொண்ணு மேல மட்டும் இல்ல, உங்க எல்லார் மேலயும் தான். நான் விஷமா வெறுக்கிற அந்த பொண்ணை தான் நம்ம பார்க்க போறோம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை என்கிட்ட சொல்லாம என்ன அங்க கூட்டிட்டு போனீங்க. இது நீங்க பண்ணதெல்லாம் மட்டும் தப்பு இல்லையா? என்னமோ நான் சத்தம் போட்டிருந்தா பெருசா போச்சு உங்களுக்கு.
அப்படி இல்ல பல்லவி, ஏதோ ரெண்டொரு சந்தர்ப்பத்துல அவளை பார்த்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். சுமூகமான சூழ்நிலையில பார்த்து பேசி பழகினா அவ மேல உள்ள தப்பான அபிப்பிராயம் மாறுங்கிற நம்பிக்கையில தான் கூட்டிட்டு போனேன். ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
அந்த பொண்ணோட அம்மாவை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பார்த்தேன். அவங்க நல்லவங்களா இருக்காங்க, அதனால அந்த பொண்ணு நல்லவளா தான் இருக்கணும், கண்டிப்பா பொண்ணு பார்க்க போகணும் நீ தானே சொன்ன.
அதான் கன்றாவி, அந்த பொண்ணு தான் தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்க மாட்டேனே. நான் மட்டும் இல்ல, உங்களே போக விட்டுருக்க மாட்டேன்.
இப்ப முடிவா என்னதான் சொல்ற? கார்த்தி அவளை விரும்புறான், ரொம்ப நல்லவன் சொல்றான். காதலிச்ச அவனை விட உனக்கு என்ன பெருசா தெரிஞ்சு போச்சு?
இவன் இந்த மயக்கத்துல மூழ்கி கிடக்குறாங்க. அதான் இவன் கண்ணுக்கு கழுத கூட குதிரை மாதிரி தெரியும்.
இத பார், எப்பவோ கோவில் நடந்த சம்பவத்தை மனசுல வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கெட்டவ பொறுப்பு இல்லாதவன் முடிவு பண்ணிடாத.
கோயில்ல என்ன அவமானப்படுத்தினதை விட்டுருவோம், குழந்தைய தொலைச்சால அதையும் மறந்துருவோம். ஆனா இன்னொருத்தனோட நின்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தாலே அதையும் மறந்துடலாமா?
அம்மா, அவன் ஸ்ரீநாத்தோட ஃப்ரெண்ட் பிரேம்மா. அவன் எனக்கு கூட நல்லா தெரியும்.
பல்லவி, நீ அவசரப்பட்டு அவங்கள அசிங்கப்படுத்திட்ட. நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு.
ஆமாங்க, நீங்க எல்லாரும் அவளை நல்லவன் நினைச்சுக்கிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருங்க. ஆனா அவ சரி இல்லைங்க, அவ கேரக்டர் சரி இல்ல. அவ நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டா.
Sir courier. Sir பல்லவிங்கிறது அவங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு.
ஆ, ஏன் அம்மா தான். ஓ
இதில் ஒரு சைன் பண்ணிடுங்க. Okay sir.
அம்மா, உங்களுக்கு தான் வந்திருக்கு.
என்ன பல்லவி,
இல்ல பார்த்ததா சொன்னேன், இப்ப என்ன சொல்றீங்க?
அம்மா, இவன் தான் பிரேம். என்னையும் ஸ்ரீநிதி பிரிக்கிறதுக்கு ஏதோ பிளான் பண்ணியிருக்கான். எல்லாமே செட்டப்.
என்னால இதை நம்ப முடியாது.
உங்களை எப்படி நம்பக்கிறதுன்னு தெரியல.
பொய்ய எத்தனை தடவை திரும்ப திரும்ப சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னு பாரு.
வேற யாரு, அந்த பிரேம் தான். உங்களுக்கு எல்லாம் ஸ்ரீநிதி மேல தப்பான அபிப்பிராயம் வரதுக்காக ஏதோ பிளான் பண்ணி பண்ணியிருக்கான்.
ஃப்ரம் அட்ரஸை பாரு பல்லவி.
கற்பகாம்பாள் கேர் ஆஃப் கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை நான்கு.
கற்பகாம்பாளா? கற்பகாம்பாளா எல்லாருக்கும் தெரியுமே. கபாலீஸ்வரர் கோயில்ல இருக்கிற அந்த அம்மன் தானே.
அனுப்புனவ ரொம்ப புத்திசாலித்தனமா அனுப்பி வச்சிருக்கான். அம்மனே உனக்கு போட்டோ அனுப்புன மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்திருக்கான்.
நிச்சயமா இது பிரேமோட வேலை தான். அவனுக்கு தான் இந்த குறுக்குத்தனமான புத்தியெல்லாம் உண்டு.
எது எப்படியோ நம்ம குடும்பத்தை அவமானத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு அந்த சாமியே இந்த போட்டோவை அனுப்பிச்சு வச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது பார் கார்த்திக், இனிமே நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தையே மறந்துரு.
வாங்க சார்.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, கிளம்புங்க.
என்ன சார்? அதெல்லாம் இல்ல, ஒரு கப் காஃபி சாப்பிட்டே ஆகணும், வாங்க.
ஐயோ, எதுக்கு தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, வேணாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க ப்ளீஸ், வாங்க
எதுக்கு டென்ஷன்? இப்ப சன் டைரக்ட் டிடிஎச் மட்டுமே சூப்பர் ஃபிளெக்சிபிள் ஸ்போர்ட்ஸ் பேக், சிங்கிள் இல்ல காம்போஸ், விரும்பிய ஸ்போர்ட்ஸ் சேனலை தேர்ந்தெடுக்க வெறும் பதினைந்து ரூபாய் முதல் வீட்டுக்கு வீடு ஃபேமிலி.
வாங்க. அம்மா,
நிவேதா, என்னடி ஆச்சு? தலையில காயம். கடவுளே, என்னடி ஆச்சு உனக்கு?
ஒண்ணும் இல்லம்மா, ஏமா கத்துறீங்க? ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான்.
ஆக்சிடென்டா? என்னடி சொல்ற நீ?
மேடம், பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, சின்ன காயம்தான். டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியாச்சு.
ஐயோ
அம்மா பயப்படாதம்மா, சார் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. நான் அடிபட்டு விழுந்ததும் கண்டுக்காம போகாம என்னை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு போனாரு.
ஐயோ, ரொம்ப தேங்க்ஸுங்க.
மேடம், அவசரப்பட்டு தேங்க்ஸ்லாம் சொல்லாதீங்க. உங்கள் பொண்ணு நிவேதா அடிபடுறதுக்கே நான் தான் காரணம்.
ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் தான் கேர்லெஸ்ஸா டிரைவ் பண்ணி கீழே விழுந்துட்டேன். அவர் மேல எந்த தப்புமே இல்லை.
எனக்கு தெரியுங்க, இவ டூ வீலர் ஓட்டினா என்னமோ ஜெட்ல போற மாதிரி அவ்வளோ வேகம். எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டா. நான் எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் தெரியுமா, மெதுவா போ, ஜாகிரதையா போ, பொறுமையா போன்னு. சுத்தமா கேட்க மாட்டா. இந்த காலத்து பசங்க எல்லாம் பெத்தவங்க சொல்ற.
என் ஃப்ரெண்டோட சிஸ்டர் இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நான் அதுக்கு தான் போய்கிட்டு இருந்தேன்.
ஓ, what a coincidence. நான் கூட இன்னைக்கு என் ஃப்ரெண்ட் ஸ்ரீநிதியை பொண்ணு பார்க்க வராங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு இருந்தேன்.
ஸ்ரீநிதி உங்கள் ஃப்ரெண்டா?
ஆமா சார்.
ஸ்ரீநிதி அண்ணன் ஸ்ரீநாத் எனக்கு ஃப்ரெண்டுங்க.
அப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு தான் போறதா இருந்தீங்க, ஆனா ஆக்சிடென்ட் நடந்ததுனால போல.
ம் அம்மா, நான் வேற அவளுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் டென் மினிட்ஸ்ல அங்க இருப்பேன்னு சொன்னேன். ஆனா என்னால போக முடியாம போயிடுச்சு. கண்டிப்பா ஸ்ரீநிதி என்ன தப்பா தான் நினைச்சிட்டு இருப்பா.
ஐயோ, அத மாதிரிலாம் நினைக்க மாட்டா. அவ நல்ல பொண்ணு. இந்த விஷயத்த அவளுக்கு எடுத்து சொன்னேன்னா கண்டிப்பா புரிஞ்சுப்பா.
ஆமாம் நிவேதா,
அம்மா, கண்டிப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஸ்ரீநிதியை பிடிச்சிருக்கோம்ல?
ஸ்ரீநிதிக்கு என்னடி குறைச்சல்? தங்கமான பொண்ணு. யாரா இருந்தாலும் ஸ்ரீநிதி மாதிரி ஒரு மருமக அமையறதுக்கு அவங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
நீ சொல்றது கரெக்ட் தாமா. ஆனா பொண்ணுங்கெல்லாம் தங்கமா இருந்தா என்ன பிரயோஜனம்? ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கண்ணுக்குதான் பட மாட்டேங்குது. ஏதேதோ காரணம் சொல்லி தட்டி கழிச்சிட்டு போயிடுறாங்க.
இதுக்கு ஏன் கவலைப்படுறீங்க? என் ஃப்ரெண்டு ஸ்ரீநாத்துக்கு ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கன்னு இப்பயே கேட்டுடுறேன்.
டே பிரேம், எங்கடா போயிட்ட?
சாரிடா, நான் உங்கள் வீட்டுக்கு தான் கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தேன். வர்ற வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆக்சிடென்ட்டா?
இல்லை இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் அதை நேரில் வந்து சொல்கிறேன். அப்புறம் என்னாச்சு? ஸ்ரீநிதி பொண்ணு பார்க்க வந்தாங்களா? என்கேஜ்மெண்ட் டேட்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுல்ல?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க. ஆனால் என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் ஆகலை.
என்னடா சொல்கிற?
ஆமாண்டா, அந்த பையனோட அம்மாவுக்கு ஸ்ரீநிதி ஏற்கனவே தெரியுமாமா. ஸ்ரீநிதியை பார்த்தோன்னா கண்ணா பின்னா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பதில் கோபமாக பேசிட்டேன். ரொம்ப அசிங்கமாயிடுச்சிட்டா பிரேம்.
என்னடா சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
நீ நேரில் வாடா, விவரமாக சொல்கிறேன்.
சரி, நான் வரேன். நான் வர்றதில் உனக்கு ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லையே?
ச்சே, என்னடா பேசுகிற? நீ வந்தால் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்டா. லேட் பண்ணாமல் சீக்கிரம் வா ப்ளீஸ்.
சரிடா, நான் வரேன்.
என்னாச்சு சார்?
இல்லை, மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு ஸ்ரீநிதியை பிடிக்கலையா? அவங்களுக்கு ஏற்கனவே ஸ்ரீநிதி தெரியுன்றதுனால ஸ்ரீநிதியை கண்ணாபுரான்னு திட்டிட்டு கிளம்பி போயிட்டாங்களா?
பாத்தியாமா, நான் சொன்னது சரியா போச்சுல?
ஐயோ என்னடி?
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஸ்ரீநிதி நல்ல மனசுக்கு நல்லது தான் நடக்கும். நான் கிளம்புறேங்க. நான் வரேன் மேடம். ஆ நிவேதா, உங்கள் டூ வீலரை கிளினிக்லேயே விட்டுட்டு வந்தாச்சு. நீங்கள் மார்னிங் யாரையா அனுப்பிச்சு எடுத்துக்கங்க.
ம், ஓகே சார், thank you.
சரி, வரேங்க.